திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். பிறந்த குழந்தை முதல் எட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளிடம் சமீப காலங்களாக ரெட்டினோபிளாஸ்டோமா என்று சொல்லப்படுகிற கரு விழியில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் அதிக அளவிலே பரவி வருகிறதாக ஆய்விதழ் ஒன்று தன்னுடைய அறிக்கையில் கூறியிருக்கிறது. தற்போது இருக்கிற சூழ்நிலையில் மக்களுக்கு என்னென்ன நோய் எந்தெந்த சூழ்நிலையில் ஏற்படும் என்கிற ஒரு பதற்றமான சூழ்நிலையை ஆங்காங்கே அவ்வப்போது கேள்விப்பட்டு வருகிறோம். எந்த நோயினால் உயிரிழப்பு ஏற்படும், எந்த நோயினாலே நம்முடைய உறுப்புகளை இழக்க நேரிடும் என்கிற ஒரு ஆபத்து நிறைந்த ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய காலகட்டங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே வித்தியாசமான நோய்கள் வித்தியாசமான முறையிலே வயது வரம்பு இன்றி மக்களுக்கு பரவி வருவதும் மிகப்பெரிய பாதிப்பையும் உயிரிழப்பையும் உறுப்புகள் இழப்பையும் ஏற்படுத்துகிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அந்த வகையிலே தற்போது பிறந்த குழந்தை முதல் எட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை அதிக அளவிலே ரெட்டினோபிளாஸ்டாமா என்று சொல்லப்படுகிற நோய் அதிக அளவில் பாதித்து வருகிறதாகவும், இந்த நோய் சீனாவை விட இந்தியாவில் இரண்டு மடங்கு அதிகமாக இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. இது லான்செட் என்று சொல்லப்படுகிற ஆய்விதழினுடைய அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அமெரிக்காவை விட ஆறு மடங்கு இந்த நோயினுடைய பாதிப்பு இந்தியாவில் இருக்கிறதாக கூறப்படுகிறது. இந்த நோயினுடைய பாதிப்பினாலே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே அகமதாபாத்தில் உள்ள சிவில் மருத்துவமனையில் சுமார் பதினெட்டு குழந்தைகளுடைய கண்கள் அகற்றப்பட்டிருக்கிறது என்பது ஒரு வேதனையான காரியம். இப்படிப்பட்ட நோயினுடைய பாதிப்பு வரும் நாட்களில் அதிகரிக்காமல் இருக்க, இந்த பாதிப்பினால் பாதிக்கப்பட்டிருக்கிற குழந்தைகள் அதனின்று குணமடைய ஜெபிக்க போகிறோம். இந்த நோய் ஒரு கருவிழி புற்றுநோய் அல்லது கண்புரை புற்றுநோய் என்று கூறப்படுகிறது. இந்த நோய்க்கு எந்த ஒரு மருந்தும் இதுவரையிலும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதும் உண்மையான ஒரு காரியம், மறுக்க முடியாத ஒரு உண்மை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே கர்த்தர் மனம் இறங்கி இந்த நோய் இனியும் குழந்தைகளை பாதிக்காமல் இருக்க, இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிற குழந்தைகள் கண்களை இழந்து வாழ்க்கையும் இழந்து அவர்கள் தொடர்ந்து எதிர்காலத்தையும் இழந்து தவிக்காதபடி கர்த்தர் இரக்கம் செய்ய பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்தியாவில் ஆண்டவரை அதிகரித்து வருகிற குழந்தைகளை பாதிக்கக்கூடிய இந்த கருவிழி புற்றுநோயை ஆண்டவரை நாங்கள் அறிந்து கொண்டு அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கண்ணின் கருவிழி பகுதியானது ஒருவேளை வெள்ளையாக இருந்தாலோ அல்லது மாறுகண் போல் இருந்தாலோ அல்லது அதிலே வலிகள் ஏற்பட்டாலோ இந்த நோயினுடைய பாதிப்பு காணப்படுகிறதற்கான அறிகுறி என்று சொல்லப்பட்டு ஆண்டவரே அதனாலே பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிற குழந்தைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிறந்த குழந்தை முதல் எட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை பாதிக்கிற இந்த நோயினுடைய தாக்கம் ஆரம்பத்திலே கண்டறியப்பட்டால் குணமாக்கப்படலாம் என்று சொல்லுகிற செய்தியை எண்ணி அதற்காகவும் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். யாரேனும் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருந்தால் ஆரம்பத்திலேயே அதை கண்டறிந்து அதை குணமாக்க மருத்துவர்களுக்கும் ஞானம் கொடுத்து உதவி செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நோயினுடைய தாக்கம் பிற குழந்தைகளுக்கு இனி இது போல் வராதபடி அவருடைய எதிர்காலம் வாழ்க்கை பாதிக்கப்படாதிருக்க ஆண்டவரே, அகமதாபாத்திலே ஆண்டவரே பதினெட்டு குழந்தைகளுடைய கண்கள் அகற்றப்பட்டிருக்கிறதே, இனியும் இந்த நோயினுடைய தாக்கம் மற்ற குழந்தைகளிலே பாதிப்பை ஏற்படுத்தாதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். கண்ணின் கருவிழி புற்றுநோய் என்று சொல்லப்படுகிற ஆண்டவரே இந்த நோயின் தாக்கத்திலிருந்து குழந்தைகள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, கண்ணின் கருவிழியை போல எங்களை பாதுகாக்கிற தேவன் நீர். இப்படிப்பட்ட குழந்தைகள் இதன் அழிவினின்று பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உடைய தழும்புகளால் சுகமாற சொன்ன வார்த்தையின்படியே ஆண்டவரே பரிபூர்ண சுகத்தை கட்டளையிட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கண் என்பது எவ்வளவு ஒரு முக்கியமான உறுப்பு, வாழ்க்கையே இருட்டாகி விடுமே ஆண்டவரே. பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இப்படிப்பட்ட நோயின் அகோரத்திலிருந்து எங்களுடைய ஜனங்கள், குறிப்பாக குழந்தைகள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாம் எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.